உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
உள்ளாட்சி அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளே, வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்துணை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கக்கூடும், ஏனென்றால் போலியோ சொட்டு மருந்து தருவதென்பது ஆண்டுக்கு ரெண்டு முறை தொடர்ந்து வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மிக சாதாரணமாக வழங்கப்பட்டு வருகிற அந்த போலியோ சொட்டு மருந்துக்கு திருநீர்மலை பகுதியில் ஒரு விழா நடத்தி வழங்கி கொண்டிருக்கின்றார்களே, என்ன காரணம் என்று நீங்களும் ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இருபத்தி ஒன்பது ஆண்டு காலமாக போலியோ சொட்டு மருந்து முகாம்கள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போலியோ தடுப்பூசி முயற்சிகள் தொடர்ந்து வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் கடந்த இருபத்தி ஓரு ஆண்டுகளாக போலியோ நோய் இல்லாமல் தமிழ்நாடு சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இறுதியாக நாம் எந்த ஆண்டு இந்த போலியோ பாதிப்பு இருந்தது கண்டறிந்தோம் என்றால் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு, ஏறத்தாழ இருபத்தி ஒரு வருடங்களுக்கு முன்னால் திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் ஒரு போலியோ பாதிப்பு கண்டறியப்பட்டது. இந்திய அளவில் ஹவுரா மற்றும் மேற்கு வங்காளங்களில் மேற்கு வங்காள மாநிலத்தில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு போலியோ வைரஸ் இறுதியாக கண்டறியப்பட்டிருக்கிறது. ஆக இந்திய அளவில் ஒரு பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னாலேயும் தமிழ்நாட்டில் இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாலேயும் தான் இந்த போலியோ பாதிப்பு என்பது கண்டறியப்பட்டது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு உலக சுகாதார அமைப்பு டபிள்யூ எச் ஓ என்று சொல்லப்படுகிற உலக சுகாதார அமைப்பு போலியோ வைரஸ் பரவல் கொண்ட தொற்று நோய்கள் தொற்று நோய் நாடுகள் பட்டியலிலிருந்து இந்தியாவை நீக்கி இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று போலியோவிலிருந்து விடுபட்ட நாடாக இந்தியாவுக்கு சான்றிதழை தந்தார்கள். அதாவது ஒரு பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னால் டபிள்யூ எச் ஓ என்கின்ற அமைப்பு போலியோ வைரஸ் பரவல் கொண்ட தொற்று நோய் நாடுகள் பட்டியலிலிருந்து இந்தியாவை நீக்கி போலியோவிலிருந்து விடுபட்ட நாடு இந்தியா என்கின்ற வகையிலான சான்றிதழை வழங்கியிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை ஆண்டுக்கு இருமுறை போலியோ சொட்டு மருந்து முகாம்கள் நடைபெற்று வந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து பல சுற்றுகளாக சிறப்பு தேசிய போலியோ சொட்டு மருந்து தினங்கள் ஜூன் முதல் நவம்பர் மாதங்களில் அதிக அளவில் பாதிப்புள்ள மாநிலங்கள் மற்றும் பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து இந்தியா போலியோ வைரஸ் நிபுணர் ஆலோசனை குழு என்று ஒன்று இருக்கிறது. அது தந்த ஆலோசனைகளின்படி தேசிய போலியோ சொட்டு மருந்து தினம் ஒரு சுற்றாக நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டு மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்ற போலியோ சொட்டு மருந்து முகாமில் ஐம்பத்தி ஏழு லட்சம் குழந்தைகள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு ஐம்பத்தி ஒன்பது லட்சத்தி இருபதாயிரம் குழந்தைகள் அதன் மூலம் பயன்பெற்றார்கள். அண்டை நாடுகளில் போலியோ வைரஸ் பரவல் தற்போது சிறிது சிறிதாக தலையெடுத்து வருகின்ற காரணத்தினால் இந்தியா போலியோ வைரஸ் நிபுணர் ஆலோசனை குழு என்கின்ற அந்த அமைப்பு ஒரு இருபத்தி ஒரு மாநிலங்களில் இருக்கிற இருநூத்தி அறுபத்தி ஒன்பது மாவட்டங்களை விரைவில் பாதிக்கக்கூடிய மாவட்டங்கள் என்று அடையாளம் கண்டிருக்கிறது. இந்தியா முழுமைக்கும் முப்பத்தி ஆறு மாநிலங்கள் இருக்கிறது. இந்த முப்பத்தி ஆறு மாநிலங்களில் இருபத்தி ஒரு மாநிலங்களை கண்டறிந்து தமிழ்நாடு உட்பட இருநூத்தி ஐம்பத்தி ஒரு இருநூத்தி அறுபத்தி ஒன்பது மாவட்டங்களில் அண்டை நாடுகளில் பரவி வருகிற போலியோ வைரஸ் தமிழ்நாட்டிலும் பரவக்கூடும். இந்தியாவில் இருபத்தி ஒரு மாநிலங்களில் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது மாவட்டங்களிலும் பரவக்கூடும் என்கின்ற வகையிலான ஒரு ஆலோசனையை தெரிவித்திருக்கிறது இந்திய போலியோ வைரஸ் நிபுணர் ஆலோசனை குழு. அதனால்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருநெல்வேலி மற்றும் விருதுநகர் ஆகிய ஆறு மாவட்டங்கள் இத இந்த இருநூத்தி அறுபத்தி ஒன்பதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அடையாளம் காண்பித்திருக்கிறார்கள். எனவே இந்த ஆறு மாவட்டங்களில் இருக்கிற அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், அங்கன்வாடி மையங்கள், சத்துணவு மையங்கள், பள்ளிகள் மற்றும் முக்கிய இடங்கள் என்று ஏழாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு மையங்களில் இன்று காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி இந்த போலியோ சொட்டு மருந்து அளிக்கும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஏழாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு மையங்களில் ஆறு மாவட்டங்களில் ஏழு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து அளிப்பது என்று இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு இன்று காலை இந்த பணி தொடங்கி இருக்கிறது. ஐந்து வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இன்றைக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படவிருக்கிறது. தேசிய தடுப்பூசி அட்டவணையின்படி ஓரிரு நாட்களுக்கு முன்னால் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த நாளில் நடைபெறுகிற முகாமில் சொட்டு மருந்து வழங்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. நான் கடந்த வாரம் தான் போட்டுக்கொண்டேன், இந்த வாரம் தேவை இருக்காது என்றெல்லாம் கருத வேண்டிய அவசியமில்லை. எனவே தேசிய தடுப்பூசி அட்டவணையின்படி ஓரிரு நாட்களுக்கு முன் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டிருந்தாலும் முகாம் நாளில் மீண்டும் சொட்டு மருந்து வழங்கப்பட வேண்டும் என்கின்ற வகையில் அந்த அறிவுறுத்தலோடு இந்த முகாம் தொடங்கப்படுகிறது. அண்மையில் பிறந்த குழந்தைகளுக்குமே இந்த முகாமில் சொட்டு மருந்து கொடுப்பது அவசியமாகும்.
சொட்டு மருந்து செலுத்தப்படாமல் விடுபடும் குழந்தைகளை கண்டறிய சொட்டு மருந்து வழங்கப்படும் குழந்தைகளுக்கு இடது கை சுண்டு விரலில் மை வைக்கப்படுகிறது. எனவே அனைத்து குழந்தைகளும் இதில் பயன்பெற வேண்டும் என்கின்ற வகையில் இந்த மருந்து வழங்கப்பட்டு வருகிறது. போலியோ சொட்டு மருந்து வழங்கும் பணிகளுக்காக முன்னூத்தி இருபது அரசு வாகனங்கள் இதில் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. போலியோ சொட்டு மருந்து முகாம் நாளில் பயணிக்கும் குழந்தைகளின் வசதிக்காக முக்கிய பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள், சோதனை சாவடிகள், விமான நிலையங்களில் உள்ள பயண வழி மையங்களில் டிரான்சிட் பூத்ஸ் என்று சொல்லப்படுகிற பயண வழி மையங்களில் சொட்டு மருந்து வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நடமாடும் சுகாதார குழுக்கள் மூலம் தொலைதூர மற்றும் எளிதில் செல்ல முடியாத பகுதிகளில் வசிக்கும் குழந்தைகளுக்கு சொட்டு மருந்து வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சொட்டு மருந்து மையங்களில் இருபத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட சுகாதார பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதனால் போலியோ நோய் இல்லாத நிலையை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ளவும், இருபத்தி ஓரு ஆண்டுகளாக போலியோ நோய் இல்லாத தமிழ்நாடு என்கின்ற வகையில் தமிழ்நாடு சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே அந்த நிலையை தொடர வை தொடர வைத்துக் கொள்வதற்கு, தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வதற்கு போலியோ வைரஸ் பரவல் வாய்ப்புகளிலிருந்து நம்முடைய குழந்தைகளை பாதுகாப்பதற்கு அனைத்து பெற்றோர்களும் இந்த சிறப்பான வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுடைய குழந்தைகள் விடுபட்டு விடாமல் போலியோ சொட்டு மருந்து வழங்கும்படி இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பூமியிலிருந்து போலியோ நோயை முற்றிலுமாக ஒழிக்க அனைவரும் பாடுபடுவோம் என்கின்ற அந்த இலக்கை, அந்த முழக்கத்தை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஏற்று இன்றைக்கு ஆறு மாவட்டங்களில் பிரத்யேகமாக தொடங்கப்படுகிற இந்த போலியோ முகாம் நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பதில் நான் பெருமை அடைகிறேன். எனக்கு முன்னால் பெருமதிப்பிற்குரிய அமைச்சர் மரியாதைக்குரிய இனியண்ணன் திரு தாமோ அன்பரசன் அவர்கள் பேசும்போது சொன்னார், மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய சீரிய வழிகாட்டுதலோடு இந்த மாவட்டத்தில் கடந்த மாதம் கூட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஒரு மாவட்ட தலைமை மருத்துவமனையை இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறார்கள். பல்லவபுரம், தாம்பரம் ஆகிய தொகுதிகளுக்கு இடையே ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை ஜிஎஸ்டி சாலையில் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மருத்துவமனையை பொறுத்தவரை இன்றைக்கு ஏறத்தாழ ஒவ்வொரு நாளும் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் பேர் இன்றைக்கு அந்த மருத்துவமனைக்கு மருத்துவ பயனுக்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி. அந்த மருத்துவமனை இன்றைக்கு தொடங்கிய ஒரு மாத காலத்திற்குள்ளாகவே ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் மருத்துவ பயன் பெற வருகை தந்திருப்பது என்பது மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி. அந்த மருத்துவமனையில் கூட முப்பது மருத்துவர்கள், முப்பது மருத்துவ பணியிடங்கள் இருக்கிறது. முப்பது பேரும் பணியில் இருக்கிற ஒரு சூழலும் இருந்து கொண்டிருக்கிறது. ஜீரோ டி வேகன்சி என்கின்ற வகையில் இன்றைக்கு இந்த தாம்பரத்தில் தொடங்கப்பட்டிருக்கிற மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை மிக சிறப்பாக இன்றைக்கு பயன்பாட்டில் இருக்கிறது. இது மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதிலும் பத்தொன்பது மாவட்டங்களில் புதிய மாவட்ட தலைமை மருத்துவமனைகளும், ஆறு இடங்களில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளுக்கு இணையான தலைமை மருத்துவமனைகளும், இருபத்தி ஐந்து மருத்துவமனைகளை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் மருத்துவத்துறை வரலாற்றில் வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு ஆயிரத்தி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் இந்த மருத்துவமனைகளை கட்டி தமிழ்நாட்டின் மக்களின் மருத்துவ வசதிக்காக இன்றைக்கு தொடர்ந்து தொடங்கி வைத்து வருகிறார். அந்த வகையில் தான் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னால் இந்த மருத்துவமனை இந்த பகுதியில் திறந்து வைக்கப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த திருநீர்மலை பகுதியில் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போலியோ சொட்டு மருந்து வழங்கும் ஒரு சிறப்பு முகாம் ஒரு மிகப்பெரிய அரசு நிகழ்வாக நடத்தப்படும் என்றால் அது திருநீர்மலையில் தான் சாத்தியம் என்று நம்முடைய அலுவலர்கள் உணர்ந்திருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த நிகழ்ச்சியை இங்கே மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு நம்முடைய இணை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்களிடத்தில் துறையைச் சேர்ந்த அலுவலர்கள் நேற்றைக்கு முன்தினம் இந்த முகாமில் இந்த ஆறு மாவட்டங்களில் செங்கல்பட்டு மாவட்டமும் இருக்கிறது, எங்கே நடத்தலாம் என்று சொன்னவுடன் அவர் உடனடியாக தாமதிக்காமல் சொன்ன ஒரு விஷயம், பல்லாவரம் பல்லாவரம் தொகுதிக்குட்பட்ட திருநீர்மலையில் நடத்தலாம் என்று சொல்லியிருக்கிறார். திருநீர்மலையில் ஏன் அவர் நடத்த சொன்னார் என்பதை நான் காலை இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்காக சென்னையிலிருந்து கிளம்பி இங்கே வருவதற்குள் அதை பார்த்து வந்தேன். அந்த அளவுக்கு மகிழ்ச்சி. திரு ஜெயக்குமார் அவர்களுடைய மிகப்பெரிய பிரம்மாண்ட சுவரொட்டிகள் இந்த போலியோ சொட்டு மருந்து பற்றி அந்த விழிப்புணர்வு, போலியோ சொட்டு மருந்து போடுவதற்குரிய இந்த நடைமுறைகள் பற்றிய அந்த விழிப்புணர்வு சுவரொட்டிகள் இந்த எல்லா பிரதான சாலைகளையும் அலங்கரித்திருந்தது. அந்த அளவுக்கு இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு என்று மட்டுமல்ல இந்த ஆட்சியின் சாதனைகளுக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். எனவேதான் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த முகாமை திருநீர்மலையில் தொடங்கி வைத்திருக்கிறார். நிச்சயம் இந்த ஆறு மாவட்டங்களும் கூட இங்கிருந்து தொடங்கப்பட்டிருக்கிற இந்த முகாமின் மூலம் நான் அடிக்கடி சொல்வதை போல ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, வெல் பிகன் is half done என்று சொல்வார்கள். எதையும் முறையாக தொடங்கினால் அது பாதி முடிந்ததற்கு சமம் என்கின்ற வகையில் திருநீர்மலையில் தொடங்கப்பட்டிருக்கிற இந்த முகாமின் மூலம் நிச்சயம் இன்றைக்கு தொடங்கப்படுகிற ஆறு மாவட்டங்களில் இந்த போலியோ சொட்டு முகாம், போலியோ அந்த சொட்டு மருத்துவ மருந்து சிறப்பு முகாம்கள் மிகப்பெரிய அளவிலான வெற்றியினை பெறவிருக்கிறது. தொடர்ந்து தமிழ்நாடு போலியோ பாதிப்பில்லாத தமிழ்நாடு என்கின்ற அந்த நிலையை அடைய இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு எடுத்து கூறி, இதற்காக உழைத்த நம்முடைய டிபிஎச் அவர் துறையைச் சேர்ந்த அலுவலர்கள், அதேபோல் இந்த மாவட்டத்தின் ஆரம்ப சுகாதார நிலைய அலுவலர்கள் அனைவருக்குமே என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.